ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த பரம பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நல்ல வேளைக்காக, இந்த நல்ல தருணத்துக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அதிகாலை வேளை முதல் இந்த இரவு வேளை வரையிலும் அடியார் ஒவ்வொருவரையும் நீர் விசேஷமாக உமக்குள் மறைத்து உம்முடைய செட்டைக்குள் வைத்து நீர் பாதுகாத்து வழி நடத்தி வந்த அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அடியாளுக்கு தேவையான எல்லா சுகம்பலம் ஆரோக்கியம் எல்லாவற்றையும் கட்டளையிட்ட தெய்வமே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். தேவையான எல்லாவற்றையும் தந்ததான தேவன் தாமே இந்த இரவு வேளையும் கூட அடியார்கள் காண செய்து இந்த இரவு வேளையிலும் நல்லபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். பரலோகத்திலே காணப்படுறதான உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணி நல்லபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். தங்களுக்கு தேவையான விடுதலைகள், நன்மைகள், ஆசீர்வாதங்களை இந்த இரவு வேளையிலே சொந்தமாக்கி கொள்ளும்படியாகவும் கூட நீர் நல்லபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். அதற்கென்று காத்திருந்து விண்ணப்பம் பண்ணக்கூடியதான இந்த வேளையை நீர் இரக்கமாய் கட்டளையிட்ட அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லபிதாவை ஸ்தோத்திரம். வே-, வே-, வேண்டுதல் பண்ண போகிறதான, விண்ணப்பம் பண்ண போகிறதான ஒவ்வொரு காரியங்களையும் நீர் தாமே கவனிக்கிறவராக, காண்கிற தேவனாக, கண்டு கொண்டிருக்கிற தேவனாக காணப்படுகிறவருக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அடியாருடைய ஒவ்வொருடைய நிலைமைகளையும் நீர்தாமே அறிந்து ஒவ்வொருவருக்கும் தேவையான ஆசீர்வாதங்கள், விடுதலைகளை நீர்தாமே இரக்கமாக தானமாக பரலோகத்திலிருந்து அருளி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்லபிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். மனம் திரும்பாத ஆத்துமாக்கள் ஒவ்வொருவரும் இடத்திலே மனம் திரும்பி வரத்தக்கதாக நீர்தாமே கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்லபிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ஜனங்கள் உம்முடைய கரத்தினாலே சிருஷ்டிக்கப்பட்டதான ஒவ்வொருவரும் நல்லபிதாவே ஸ்தோத்திரம். இந்த வாழ் உலகத்திலே காணப்படுறதான இந்த நாட்களிலே நீர் நல்லபிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். ஆயுசு நாட்களை கேட்கிறதான அந்த ஜனங்களுக்கு நீர் நல்லபிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். தீர்க்காயுசை கொடுக்கிற தேவனாக, அதிக நாட்களை நீர் இந்த உலகத்திலே வைக்கிற தேவனாக நீர் காணப்படுகிறதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அதிகமான தீர்க்காயுசை கொடுக்க கொடுக்கிறபடியினால் நல்லபிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அது என்னென்ன கேட்கிறார்களோ அதை அப்படியே நீர் அருளி செய்கிற தே-, நல்ல தேவனாக நீர் காணப்படுகிறதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வேளையிலும் அடியால் என்னென்ன காரியங்களுக்காக உம்மிடத்திலே கேட்கிறோமோ அவைகளை எல்லாவற்றையும் கூட நீர் நல்லபிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அதிகமாக அருளி செய்து ஆசீர்வதிக்க முடியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்லபிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். சந்திப்புக்கு தூரமான அனுபவத்தோடு காணப்படுறதான ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் சந்தித்து ரட்சித்து உம்முடைய சொந்த ஜனமாக உம்முடைய சொந்த பிள்ளைகளாக நீர் தாமே மாற்றும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்லபிதாவே ஸ்தோத்திரம். இந்த காத்திருப்பு ஆராதனை தொடக்கம் முதல் முடிவரையிலும் கூட இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்லபிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். சத்துருவாய் பிசாசானவன் கிரியை செய்து எந்த ஒரு நஷ்டத்தையும் ஏற்படுத்தி போடாதவன நீர் தாமே சுற்றிலும் அக்கினி மதிலும் கோட்டையுமா இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்லபிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கல்வாரியின் பாடுகளை நினைவு கூர்ந்தும் உம்முடைய சத்திய சாட்சியுடைய பாடுகளை நினைவு கூர்ந்து இந்த நாட்களிலும் பாடுபட்டு பிரயாசப்படுகிறதான எங்கள் அப்பாவுடைய பாடுகளை நினைவு கூர்ந்து இந்த காத்திருப்பு ஆராதனை நீர்தாமே ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய மகாபரிசுத்தமான திருப்பாதத்தில் படைக்கிறோம். ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து சில ஆசீர்வாதங்களையும் கட்டளையிடலாம். யாவர் மேலும் கிருபையார் இரக்கமாயிரும் அன்பாரும் தேவாயிரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவர் துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை
பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யோவேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். யோவேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தின் முதல் பாகத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவர் துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். நான் வாசிக்க கேட்டதான வசன பாகமானது என்ன அறிவிக்கிறது என்று பார்க்கும்போது, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். கர்த்தருடைய நாம் ரட்சிக்கப்பட வேண்டுமானால், அல்லது விடுதலையை சொந்தமாக்கி கொள்ள வேண்டுமானால், அல்லது தேவனிடத்திலிருந்து வருவதான சகல நன்மைகளையும் நாம் அடைந்து கொள்ள வேண்டுமானால், நாம் யாரை சேவிக்க வேண்டுமா அல்லது தொழுது கொள்ள வேண்டுமா, நமஸ்கரிக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, நம்மை சிருஷ்டித்ததான அந்த சர்வ வல்லமையுள்ள அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை நாம் தொழுது கொள்ள வேண்டியது அவசியம். அந்த தேவனாகிய கர்த்தரை தொழுது கொள்கிறதுனால்தான் நமக்கு என்ன விடுதலைகள், நன்மைகள், ஆசீர்வாதங்களை தேவனாகிய கர்த்தர் தருகிறவராகவே காணப்படுகிறார். நாம் இந்த உலகத்திலே, இந்த இடத்திலே, நாம் இந்த நாள்களில், இந்த வேளையிலும் கூடி வந்திருக்கிறோம். எதற்காக இந்த இடத்திலே கூடியிருக்கிறோம் என்று பார்க்கும்போது, அவரை தொழுது கொள்ளும்படியாகவே, அல்லது அவரை ஸ்தோத்திரிக்கும்படியாக, அல்லது அவருக்கென்று ஆராதனை செய்யும்படியாக கடந்து வந்திருக்கிறோம். அப்படி நாம் இந்த வேளையிலும் இங்கே கடந்து வந்திருக்கிறதான நாம் எதற்காக, யாரை நோக்கி விண்ணப்பங்க விண்ணப்பங்களை ஏறெடுக்கும்படியாக, அல்லது யாரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்படியாக, யாரை தொழுது கொள்ளும்படியாக இந்த இடத்திலே கூடியிருக்கிறோம் என்று பார்க்கும்போது, மற்ற ஜனங்களை பார்த்தோ அல்ல மற்ற ஜனங்களை ஜனங்களை பார்த்தல்ல, யாரை நாடி தேடி இந்த இடத்திலே நாம் கடந்து வந்திருக்கிறோம் என்று பார்க்கும்போது, தேவனாய கர்த்தர் நிச்சயமாகவே விடுவிப்பார் என்றதான ஒரு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தான் இந்த இடத்திலே நாம் கூடி கடந்து வந்திருக்கிறோம். அப்படியே கூடி வந்ததான நாம் அப்படியே வந்த வண்ணமாக அதை திரும்பி செல்வதை அந்த தேவநாய கர்த்தர் விரும்பவில்லை. அப்படியே ஆசீர்வாதத்தின் நிறைவோடு கடந்து போவதை தேவநாய கர்த்தர் விரும்புகிறவராகவே காணப்படுகிறார். இந்த உலகத்திலே பார்க்கும்போது அவரை கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை தொழுது கொண்டார்கள். யார்? இந்த உலகத்திலே அந்த பரிசுத்தவான்கள், தேவ தூதர்களும் கூட அவரை தொழுது கொள்ளுகிறதான அனுபவத்தோடு காணப்பட்டார்கள். எப்பொழுதுமே ஸ்தோத்திரித்து துதித்து மகிமைப்படுத்தி அவர் பரிசுத்தர் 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 என்று ஓயாமல் போற்றப்பட்டு கொண்டு காணப்பட்டதான தேவனாகவே காணப்பட்டார். அப்படிப்பட்டதான ஒரு பாக்கியத்தை அந்த தேவ தூதர்களும் கூட தேவநாய கர்த்தர் கொடுக்கிறவராகவே காணப்பட்டார். அந்த தேவ தூதர்களுக்கு அவர்களை அவரை தொழுது கொள்ள முடியாத ஒரு பாக்கியத்தை கொடுத்தார். அவர்களுக்கு மட்டுமல்ல, யாருக்கு? அந்த தேவ தூதர்களுக்கு மட்டுமல்ல, அவருடைய கரத்தினாலே சிருஷ்டிக்கப்பட்டதான மனுக்குல குலங்களாகிய நமக்கு தேவனாய கர்த்தரை அவரை தொழுது கொள்ளக்கூடியதான ஒரு பாக்கியத்தை இந்த கடைசி நாட்களிலே காணப்படுகிறதான அல்லது புறஜாதிகளாய் காணப்படுகிறதான நமக்கு தேவனாய கர்த்தர் தந்திருக்கிறார். எப்படி நாம் அவரை தொழுது கொள்ளும் போது இருதயபூர்வமாக அல்லது மனப்பூர்வமாக தேவ பயத்தோடு இந்த நாட்களிலே நாம் தேவனை நோக்கி முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு தொழுது கொள்ளும் போது தேவனாய கர்த்தர் நம்மை சந்திக்கிறவராகவே காணப்படுகிறார். எப்படி தேவ பயத்தோடு தொழுது கொள்ள வேண்டியது அவசியம். தேவ பயத்தோடு மட்டுமல்ல, இருதயபூர்வமாக நாம் என்ன செய்யணுமா, அந்த கர்த்தராய கிறிஸ்து இயேசுவை தொழுது கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி இருதயபூர்வமாய் தொழுது கொள்ளும் போது சுத்த இருதயத்தை நமக்கு தேவனாய கர்த்தர் தருகிறவராகவே காணப்படுகிறார். நாம் எப்படி தொழுது கொள்ள வேண்டுமா, இருதயபூர்வமாக அல்லது முழு இருதயத்தோடு அவருக்கென்று நம்முடைய இருதயத்தை அவரிடத்திலே ஒப்பு கொடுத்து அப்படியே நாம் வேண்டுதல் பண்ணும்போது தொழுது கொள்ளும் போது அவர் நமக்கு எதை தருகிறார் என்று பார்க்கும்போது இருதயபூர்வமாக தொழுது கொள்ளும் போது சுத்த இருதயத்தை தேவனாய கர்த்தர் நமக்கு தருகிறவராகவே கொடுக்கிறவராகவே காணப்படுகிறார். எப்படி இந்த உலக பிரகாரமாக நாம் என்ன ஒரு வஸ்திரத்தை அணிந்து கொள்கிறோம், அணு அழுக்குள்ளதான வஸ்திரத்தை எப்படி துவைத்து வெண்மையாக்குகிறோமோ அதுபோல அவருடைய இரத்தத்தினால் கழுவி நம்மை பாவமற கழுவி சுத்திகரிக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். அவரை தொழுது கொள்ளுகிறதான அந்த ஜனங்களுக்கு தேவனாய கர்த்தர் எப்படி அந்த பட்டதான இந்த நம்முடைய சரீரத்திலே அந்த வஸ்திரத்திலே காணப்பட்டதான அழுக்கை நாம் அதை துவைத்து வெண்மையாய் மாற்றுகிறோமோ அதுபோல தேவனாய கர்த்தரை இருதயபூர்வமாக தொழுது கொள்ளும் போது சேவிக்கும் போது சுத்த இருதயத்தோடு கூட அவருடைய இரத்தத்தினால் நம்மை கழுவி பாவமற சுத்திகரிக்கிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். அந்த பாவமற கழுவப்பட வேண்டியது அவசியமாகவே காணப்படுகிறது. அப்படி பாவமற கழுவப்பட்டதான நம்மிடத்திலே நாம் என்ன காணப்படக்கூடாது? பாவங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத எந்த ஒரு பாவங்களும் காணப்படக்கூடாது. அப்படி நாம் அந்த பாவங்கள் ஒவ்வொன்றையும் அறிக்கை பண்ணி நம்மிடத்திலே என்னென்ன கேடுகள் காணப்படுகிறோ அவை எல்லாவற்றையும் ஏற்றி சொல்லி நாம் வேண்டுதல் பண்ணும்போது நிச்சயமாகவே எந்த மனுஷனையும் தேவனாய கர்த்தர் சந்திக்கிறவராக, ரட்சிக்கிறவராக, விடுவிக்கிறவராகவே காணப்படுகிறார். அப்படிப்பட்டதான விடுதலையை நாம் இந்த நாட்களிலும் சொந்தமாக்கி கொள்ள வேண்டியது அவசியமாகவே காணப்படுகிறது. இந்த உலகத்திலே நாம் அநேக அநேகர் எப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தோடு தான் தேவனாய கர்த்தரை தொழுது கொள்கிறோம் என்று பார்க்கும்போது எப்படி உபா உபாகம புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது வான சேனைகளை தொழுது கொண்டார்கள் என்பதாக அங்கே சொல்லப்பட்டது. நாம் இந்த நாட்களிலே கர்த்தராய கிறிஸ்து இயேசுவை இருதயபூர்வமாக தொழுது கொண்டு விடுதலைகளை சொந்தமாக்கி கொண்டு இந்த உலகத்திலே ஆவிக்குரியவர்களாக வாழ வேண்டியதான நாம் இந்த நாட்களிலே எப்படி யாரை சேவிக்கக்கூடியதான அனுபவத்தோடு காணப்படுகிறோம் என்று பார்க்கும்போது வாசியுங்கள்.
திரள் கூட்டமான ஜனங்கள் யாரை தான் சேவிக்கிறார்களாம்? வாசியுங்கள். உங்கள் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து உங்கள் தேவனாகிய கர்த்தரின் வானத்தின் கீழெங்கும் இருக்கிற எல்லா ஜனங்களும் ஏற்படுத்தின வான வானத்தின் சர்வ சேனைகளாகிய சந்திரன் சந்திர சூரிய நட்சத்திரங்களை நோக்கி என்பதாக அங்கே சொல்லப்படும். வானத்தின் சர்வ சேனைகளை அங்கே என்ன சேவிக்கிறதான அனுபவத்தோடு அல்லது வானத்திலே காணப்படுவதான சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் காணப்படுகிறது, இவைகளை சேவிக்கிறதான அனுபவத்தோடு நாம் அதை அவைகளை தொழுது கொள்கிறதான அனுபவத்தோடு நாம் இந்த உலகத்திலே காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறோம். அநேக ஜனங்களை நாம் பார்க்கும்போது உலக பிரகாரமாக எப்படி இந்த வானத்திலே காணப்படுகிறது மட்டுமல்ல, பூமியிலே காணப்படுகிறதான அவைகளையும் என்ன தொழுது கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். அப்படி வானத்திலே காணப்படுகிறதான அவைகளையும் இந்த பூமியிலே அழிந்து போகக்கூடியதான அநேக காரியங்கள் காணப்படு அவைகளையும் தொழுது சேவிக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறோம். அப்படி அவைகளை தொழுது கொள்கிறதுனால் நம்முடைய ஆத்மாவுக்கு தேவையான எந்த ஒரு விடுதலையை நாம் இந்த உலகத்திலே சொந்தமாக்கி கொள்ள முடிகிறதில்லை. இந்த நாட்களிலே நாம் பார்க்கும்போது அநேக ஜனங்கள் எப்படி மனம் திரும்பாத அனுபவத்தோடு தான் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறோம். பேரளவாக என்ன, நானும் தேவனாய தேவனுடைய சன்னிதானத்துக்கு தான் கடந்து போகிறேன், நானும் கர்த்தராய கிறிஸ்து இயேசுவை தான் விசுவாசிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன், அவரை தான் தொழுது கொள்கிறேன் என்று வாயளவாக சொல்லிக் கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறோம். அந்த வாயளவாக சொல்லுகிறதான ஜனங்களோ எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறார்கள்? மனம் திரும்ப விருப்பம் அற்றவர்களாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். அப்படி மனம் திரும்பாத அனுபவத்தோடு காணப்படுகிறதான எந்த மனுஷனும் யாரை தான் சேவிக்கிறான்? நீங்கள் அல்லது இந்த நாட்களிலும் நாம் இந்த இடத்திலே நாம் தொழுது கொள்ளுகிறோம் என்று சொல்லி இங்கே கடந்து வந்திருந்த கடந்து வந்திருந்தாலும் நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? மனம் திரும்பாமல், ரட்சிக்கப்படாமல், விடுதலை சொந்தமாக்கி கொள்ளாமல் இருப்பது வரையிலும் நாம் யாரை தான் சேவிக்கிறோம்? அந்த கர்த்தராய கிறிஸ்து இயேசுவை நாம் சேவிக்கவில்லை. ரட்சிக்கப்படாமல் விடுதலை சொந்தமாக்கிக் கொள்ளாமல் காணப்படுறதான ஒவ்வொருவரும் யாரை தான் சேவிக்கிறார்கள்? வான சேனைகளை அல்லது வானத்திலே காணப்படுவதான சூரியன் சந்திரன் நட்சத்திரங்களை சேவிக்கிறதான அனுபவத்தோடு தான் காணப்படுகிறோம். இந்த பூமியிலே காணப்படுவதான அவைகளையும் கூட என்ன தொழுது கொள்கிறதான அனுபவத்தோடு, எப்படி மனுஷனை தொழுது கொள்கிறார்கள், மிருகங்களை தொழுது கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். இதெல்லாம் ரட்சிக்க கூடாத தெய்வங்களாகவும் மனுஷர்களாகவும் காணப்படுகிறார்கள். அப்படி நாம் அவைகளை சேவிக்கிறதுனால் எந்த ஒரு விடுதலையும் ஆத்மாவுக்கோ அல்லது உலக பிரகாரமாகவோ அல்லது சரீர பிரகாரமாகவோ நாம் எந்த ஒரு விடுதலையும் நன்மைகளை ஆசீர்வாதங்களையும் சொந்தமாக்கி கொள்ளாத அனுபவத்தோடு காணப்படுவோம் என்பதை நாம் சரியானபடி அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே பார்க்கும்போது நேபுகாத்நேச்சர் வாழ்ந்ததான அந்த காலத்திலும் அந்த நேபுகாத்நேச்சர் என்ன செய்தான்? ஒரு பொற்சிலையை பணிந்து கொள்ளும்படியாக எல்லாருக்கும் ஒரு அழைப்பு விடுத்தான். அங்கே காணப்பட்டதான ராஜாக்கள், ஜனங்கள், திரளான ஜனங்கள் அங்கே கூடி வந்து என்ன செய்தார்கள்? அந்த பொற்சிலையை வணங்கினார்கள். எல்லாருமே தொழுது கொள்கிறதான அனுபவத்தோடு தான் காணப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் அந்த தொழுது கொண்டதான ஜனங்கள் அந்த நேபுகாத்நேச்சர் நிறுத்தினதான அந்த பொற்சிலையை பணிந்து கொண்டதனால் அதன் மூலமாக ஏதாவது ஆத்மாவுக்கு தேவையான ஒரு விடுதலைகளையோ அல்லது சரீர பிரகாரமான ஒரு விடுதலையோ அல்லது பரலோக ராஜ்யம் பிரவேசிக்கக்கூடியதான ஒரு விடுதலைகளை அவர்கள் அடைந்து கொண்டார்களா என்று பார்க்கும்போது யாருமே அடைந்து கொள்ளவில்லை. அங்கே காணப்பட்டதான மூன்று பேரை தவிர எல்லாருமே தொழுது கொள்ளுகிறதான ஒரு அனுபவத்தோடு தான் காணப்பட்டார்கள். அவர்கள் யாரை தான் தொழுது கொண்டார்கள்? சர்வ வல்லமையுள்ள தேவனாய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை தொழுது கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்பட்டார்கள். எப்படி அங்கே காணப்பட்டதான எல்லாரும் அந்த வான சேனைகளை தொழுது கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்பட்டார்களோ அதே போல இந்த நாட்களிலும் தொழுது கொள்கிறதான அனுபவத்தோடு தான் நாமும் காணப்படுகிறோம். அப்படிப்பட்டவர்களாக காணப்படாமல் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த நாட்களிலே முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு அந்த தேவநாய கர்த்தரை நோக்கி விண்ணப் அந்த தேவநாய கர்த்தரை தொழுது கொள்ளுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டியது அவசியம். இந்த உலகத்திலே காணப்பட்டதான இந்த கடைசி நாட்களில் காணப்படுகிறதான ஜனங்கள் எப்படி சாட்சியாக தொழுது கொண்டிருக்கிறார்கள். எப்படி அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது ஸ்தேவான் என்றதான ஒரு மனுஷன் எப்படி தேவநாய கர்த்தரை தொழுது கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் விசுவாசித்து அவரை மாத்திரம் தொழுது கொண்டதான அனுபவத்தோடு காணப்பட்டார். அவர் மறைவாக தொழுது கொள்ளவில்லை, வெளிப்படையாக எல்லாரும் காணும்படியாக அவர் என்ன எல்லாரும் ஜனங்கள் அங்கே காணப்படுறதான ஜனங்கள் எல்லாரும் இப்படியே கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை தொழுது கொண்டால் அவர்கள் என்னை கொன்று போடு கொன்று போடுவார்களே என்று பயந்தோ அல்லது மறைவாகவோ தேவநாய கர்த்தரை தொழுது கொள்ளவில்லை. எல்லாரும் காணும்படியாக வெளிப்படையாக அவர் தொழுது கொள்கிறதான அனுபவத்தோடே காணப்பட்டார். தேவநாய கர்த்தர் யார் என்று சொல்லி தேவன் மீது நம்பிக்கை வைத்து அவர் மீது பற்றுதல் வைத்து அவரை மாத்திரம் தொழுது கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்பட்டார். அப்படி தொழுது கொண்டதினாலே அவரை கல் எறிந்தார்கள் என்பதாக அங்கே வசனம் தெளிவாக சொல்லப்படுகிறது. நானும் இந்த நாட்களிலே நாமும் எப்படிப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும்? விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, மறைவாக அல்ல, வெளிப்படையாக அந்த தேவநாய கர்த்தரை முழு இருதயத்தோடு விசுவாசித்து நம்பிக்கை வைத்து அவருக்கு பயந்து என்ன செய்ய வேண்டும்? நாம் தொழுது கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்படும். அப்படி தொழுது கொள்ளும் போது நாம் என்ன தேவநாய கர்த்தரை நோக்கி இந்த நாட்களிலே எப்படி தொழுது கொள்ள வேண்டும்? பாவ அறிக்கையோடு, பாவி என்று உணர்ந்து ஒவ்வொரு பாவங்களை அறிக்கை பண்ணி வெளிப்படையாக மற்றவர்கள் காணும்படியாக அல்ல, தேவநாயக சன்னிதானத்திலே நம்முடைய ஜெபம் கேட்கப்படும்படியாக, நம்முடைய விண்ணப்பத்துக்கு பதில் நமக்கு கிடைக்கும்படியாக, நாம் செய்ததான பாவத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலை நாம் சொந்தமாக்கி கொள்வது வரையிலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? விடாப்பிடியாக ஒரு மனதோடு விசுவாசத்தோடு மறைவாக அல்ல, வெளிப்படையாக விண்ணப்பம் பண்ணுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். நம்முடைய வாயை திறந்து என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரே, நான் பாவியாய் காணப்படுகிறேன், நான் என்னுடைய பாவங்களை நீர் மன்னிக்க வேண்டும். ஒவ்வொரு பாவங்களை மறைக்காமல் என்ன செய்ய வேண்டும்? நாம் பாவங்களை முழு இருதயத்தோடு அப்படி மறைக்காமல் தேவனுடைய சன்னிதானத்திலே அறிக்கை பண்ணும்போது நிச்சயமாக எப்பேற்பட்டதான எந்த நிலைமையிலே எவ்வளவு கொடிய சத்துருக்களாக தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள், தீய கிரியைகள், அவிசுவாசங்கள், சந்தேகங்கள் நம்மிடத்திலே காணப்பட்டிருந்தாலும் அவைகள் எல்லாவற்றையும் மாற்றி நம்மையும் தேவநாயகத்தார் அவருடைய இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து பாவமர கழுவி ஒரு பூர்ணமான ஒரு நிலையான ஒரு விடுதலையை தந்து தேவனுடைய சொந்த ஜனமாக நம்மையும் தேவனாய கர்த்தர் மாற்றுகிறவராகவே காணப்படுகிறார். அவர் என்ன சொல்கிறார்? சத்தமிட்டு மற்றவர்களுக்காகவும் கூட அவர் விண்ணப்பம் பண்ணுகிறதான அனுபவத்தோடு காணப்பட்டார் என்பதாக அந்த வசனத்திலே நாம் வாசிக்கும் போது அறிந்து கொள்ளலாம். தொடர்ந்து அங்கே மற்றவர்களுக்காகவும் நாம் இந்த இந்த நாட்களிலே வேண்டுதல் பண்ணுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அப்படி அந்த ஸ்தேவான் என்ன செய்கிறார்? கல் எறிந்ததான அந்த ஜனங்களுக்காக கூட அந்த விண்ணப்பம் பண்ணுகிறதான அனுபவத்தோடு காணப்பட்டார். நாமும் மற்ற ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணி ஆண்டவரே சபையிலே கடந்து வருகிறதான ஒவ்வொருவரும் விடுவிக்கப்பட வேண்டும். அல்லது இந்த உலகத்திலே காணப்படுகிறதான ஆத்துமாக்கள் அநேக பேர் அழிந்து போகிறார்கள். அந்த அழிந்து போகிறதான ஆத்துமாக்களுக்கு நீர் ஒரு விடுதலை கொடுக்க வேண்டும். அவர்களுமே விசுவாசிக்க வேண்டும், அவர்களுமே நம்ப வேண்டும். அவர் அவர் அவர்களுக்கும் நீர் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறதான விடுதலைகளை அவர்களை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்றதான அக்க அக்கறையுடையவர்களாக அடுத்தவர்களை பற்றினதான ஒரு அக்கறையோடு நாம் இந்த நாட்களில் மற்றவர்களுக்காக விண்ணப்பம் பண்ணும்போது தேவநாய கர்த்தர் நம்மையும் கூட அளவில்லாமல் ஆசீர்வதித்து தேவையான அனுபவங்களையும் விடுதலையும் தந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நாமும் நமக்கு இந்த தேவையான விடுதலைகளுக்காக நாம் முழு இருதயத்தோடு விண்ணப்பம் பண்ணும்போது நம்மையும் தேவநாய கர்த்தர் சந்திக்கிறவராக ரட்சிக்கிறவராகவே காணப்படுகிறார். ஆகவே ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவநாய கர்த்தரை மாத்திர தொழுது கொண்டு அவர் மூலம் வருகிறதான ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. ஆகவே அது நமக்காக மட்டுமல்ல, நம்முடைய சபைக்காக, சபையிலே காணப்படுகிறதான கடன்கள் கஷ்டங்கள் மாற பிரதானமாக நம்முடைய ஆத்மீக அப்பாவர்களுக்காக வேண்டுதல் பண்ணி தேவையான ஆசீர்வாதங்களை கேட்டு சொந்தமாக்கிக் கொள்ளும். தேவநாய கர்த்தர் தாமே நாம் யாவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாவிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, உம்முடைய கிருபைகள் இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை தொழுது கொள்ளக்கூடியதான ஒரு பாக்கியத்தை மனுக்குலங்களுக்கு நீர் கட்டளையிட்டதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த கடைசி நாட்களில் நம்முடைய சன்னிதானத்திலே கடந்து வந்து உம்மை ஸ்தோத்திரித்து துதித்து மகிமைப்படுத்தி உம்மை தொழுது கொள்கிறதான அடியாளுக்கு நீர் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். விடுதலைகள், நன்மைகள், ஆசீர்வாதங்களை நீர் நல்ல பிதாவே ரட்சிப்பை அருளி செய்கிற தேவனாக நீர் காணப்படுகிறதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம்மை தொழுது கொள்ளும் போது மீட்பு, உம்மை தொழுது கொள்ளும் போது ஆசீர்வாதங்கள், உம்மை தொழுது கொள்ளும் போது தேவ கோபத்துக்கு தப்பும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிற மகிமையான பாக்கியங்களை நீர் கொடுக்கிற தேவனாக காணப்படுகிறதற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அப்படியே இந்த வேளையிலும் உம்மை தொழுது கொண்டதான் அடியார்கள் எல்லாரும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரே பூர்ணமான அனுபவங்களை சொந்தமாய் கொள்ள கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. ஆனாலும் திரள் கூட்டமான ஜனங்களை பார்க்கும்போது வான சேனைகளை தொழுது சேவிக்கக்கூடியவர்களாக காணப்படுகிறார்களே கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த உலகத்திலே எப்படி அநேக பேர் அப்படி வான சேனைகளை நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம் தொழுது கொள்கிறதான் அனுபவத்தோடு காணப்பட்டார்களோ அதுபோல இந்த நாட்களிலும் பாவம் செய்து அக்கிரமம் செய்து அநியாயம் செய்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம் இன்னும் ரட்சிக்கப்படாமல் மனம் போன போக்கிலே வாழ்ந்து உண்மை நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம் மனம் போன போக்கிலே வாழ்ந்து அப்படிப்பட்டதான வான சேனைகளை ஆண்டவரே தொழுது கொள்ளுகிற கொள்ளுகிறதான அனுபவத்தோடு இந்த நாட்களில் அநேக பேர் காணப்படுகிறார்களே கர்த்தாவே. அவர்கள் எல்லாரும் அப்படிப்பட்டதான ஆராதனைக்காரர்களாய் காணப்படாமல் இந்த நாட்களிலாயிலும் உம்மை விசுவாசித்து இருதயபூர்வமாக உம்மை தொழுது கொண்டு நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்மிடத்திலிருந்து வருவதான ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்ள கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த உலகத்திலே ஸ்தேவான் என்றதான அந்த மனுஷனை பார்க்கும்போது எப்படி உம்மை இருதயபூர்வமாய் தொழுது கொண்டு நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் அவர் சாட்சிகளாக இந்த உலகத்திலே ஜீவித்தார்களோ கர்த்தாவே, அப்படி இந்த உலகத்திலே அடியார்களும் உம்மை தொழுது கொள்ளக்கூடியதான அடியார்கள் சாட்சிகளாக இந்த உலகத்திலே ஜீவிக்க நீர் கிருபை செய்ய முடியாத வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. மற்றவர்கள் காணப்படும்படியாக அல்ல, மறைவாக அல்ல, வெளிப்படையாக உம்மை தொழுது கொண்டு நல்ல பிதாவே சேவிக்கிறதான் அனுபவத்தோடு காணப்பட்டாரே கர்த்தாவே. அடியார்கள் நம்முடைய பாவங்களை மறைக்காமல் பாவங்கள் ஒவ்வொன்றையும் அறிக்கை பண்ணி உம்மிடத்திலே ஏற்றி சொல்லி நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் உம்மை தொழுது கொண்டு அதன் மூலம் வருவதான ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு ஆத்துமாக்களும் கண்டடைய கிருபை செய்ய முடிய வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. இந்த உலகத்தை சந்திக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. உலகத்திலே காணப்படுறதான எண்ணி முடியாத ஜனங்கள் நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்காமல் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் வான சேனைகளை நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிற தொழுது கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்களே கர்த்தாவே. அவருடைய அவிசுவாசங்கள் சந்தேகங்கள் நீக்கப்பட்டு நீர் ஒருவரே மெய்யான தேவன் என்று உம்மை விசுவாசித்து உம்மிடத்திலே கடந்து வந்து ரட்சிப்பை நீர் கண்டடைய கிருபை செய்ய முடிய வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். சபையார் அதிகமாக ஆசீர்வதிக்க முடிய வேண்டிக் கொள்கிறோம். சபையிலே காணப்படுறதான சபைக்கு வந்து போறதான ஜனங்களை ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. சபையிலே காணப்படுறதான கடன்கள் கஷ்டங்கள் நெருக்கங்கள் எல்லாம் மாறி போக கிருபை செய்தருளும் கர்த்தாவே. சபையிலே காணப்படுறதான நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். சபை கொடுத்ததான வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் கூட நீர் நினைவு கூர்ந்து கிரியை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உமக்குள் ஆமென் ஆமென் என்று காணப்படுகிறதே கர்த்தாவே. அந்த வாக்குத்தத்தங்களை எங்களுடைய நினைவு கூற முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். ஊழியக்காரர்களாகி அடியார்கள் ஒவ்வொருவரையும் நீர் சந்திக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. ஒவ்வொரு சுகமில் ஆரோக்கியத்தோடு காணப்பட கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நோயோடு வியாதியோடு கஷ்டப்படுறதான ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் இறங்கி அற்புதமான சுகத்தை கொடுக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் அப்பா அவர்களை அதீதமாய் தாங்கி உன்னத பலத்தினால் இட்டை கட்ட முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பலன் அதீதமாய் ஆட்கொள்ளத்தக்கதாக எப்பொழுதும் உம்முடைய பலத்தோடு காணப்பட நீர் கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. அவருடைய பிரயாசங்கள் எல்லாவற்றையும் கூட இந்த கடைசி நாட்களிலே நீர் அதீதமாய் வாய்க்க பண்ண முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. அதீதமான ஜனங்கள் சந்திக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு நல்ல பிதாவே சபையாராய் மாற நீர் தாமே கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிற இந்த ஆராதனை வரும்போது பாதுகாத்த தேவன் தாமே போகும்போதும் கூட இருக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. இரவின் பயங்கரத்துக்கு நீங்களாகி விடுவித்து சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு தங்கள் இல்லங்களிலே போய் சேரவும் இந்த இரவு முழுவதும் சமாதானத்தோடு வாழ்க்கை வாழ்ந்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். புதிய நாளை சமாதானத்தோடு கண்டுகளிக்கவும் நீர் கிருபை செய்ய முடிய வேண்டிக் கொள்கிறோம். எல்லாவற்றையும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அடியாருடைய குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் கூட தயவாயிரம் மன்னித்தள்ளும், கிருபைக்குள் மறைத்து கொள்ளும், கிருபையார் இறக்கமாறும் அன்பாயிரும் தயவாயிரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடு சபை அனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.